சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும் தம்பி, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் சார். இபிஎஸ்க்கு தான் இது ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருந்ததுன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்றாங்க. இவர் வந்து தனிச்சு நிற்க போறேன்னு சொன்ன உடனே இலவு காத்த கிளி, நம்ம போன தடவை பேசியிருந்தோம், இலவு காத்த கிளி போல தவெக வரும்னு காத்திருந்த இபிஎஸ்க்கு இது ஒரு பெரிய அதிர்ச்சியா இருக்குமா?
இபிஎஸ்க்கு இது அதிர்ச்சி தான். பட் அவரை நம்ம சிச்சுவேஷன் லீடர், அவரை அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது.
ஓகே.
இதில் அவர் என்ன காட்டிட்டாருன்னா, விஜயால தனிச்சு நிற்க முடியாதுன்னு சொன்ன அந்த போலரைசேஷன், அந்த வன்னியர் பல்ட்டு, அங்குள்ள வன்னியர் ரசிகர்கள் எல்லாம் அப்பவே நான் சொன்னேன், வன்னியர் ரசிகர்கள்லாம் எடப்பாடி ஏற்றுக்கிட்டான், தெற்கோள்ள முக்குலத்தோர் ரசிகர்கள்லாம் 10 தோல்வி பழனிசாமின்னு எடப்பாடி அடிக்கிறான் நான் சொன்னேன்னா புரிஞ்சா இல்லையா?
ம் ம் ஓகே. ம் ம்
விஜய் முடிவெடுக்க முன்னாடியே ரசிகம் பிரிஞ்சிட்டான்.
ஆமாம்.
அப்ப இந்த இடத்துக்குள்ள வன்னியர் ரசிகர்கள் வந்து எடப்பாடியும் அன்புமணியும் சேர்ந்துன்னா அங்கே தான் போவாங்க.
ம்
அதை மேனிஃபெஸ்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு 5 இடத்துக்குள்ள அவங்க கொடியாட்டை வச்சுட்டாங்க.
ம்
அப்போ நீங்கள் பேப்பரில் ஒரு சுச்சுவேஷனை காட்டலாம். அதைத்தான் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன். விஜய் தனித்து போட்டியில் கமல்ஹாசனுக்கு கெப்பாசிட்டி கிடையாது, மண் குதிரை தான். ஒரு வேளையில் அவர் சின்சியராக தனிச்சு போட்டக்கூடிய அளவுக்கு வந்துட்டாருன்னா அந்த இடத்துல எடப்பாடி அன்புமணிக்கு 30க்கு மேற்பட்ட சீட்டு ராஜ்யசபாவும் கொடுத்து ஸ்டாலின் தான் ஏறி வருவார். போலரைசேஷனில் பறையர் தான் டிசைடிங் கம்யூனிட்டி, மற்ற அதர் காஸ்ட்டும் அது கூட சேர்ந்துக்குவாங்க.
ம்
இவர் வன்னியர்களை நம்பி அன்புமணியை நம்பி களமாடி தான் செகண்ட் பொசிஷன் காட்டுறதுக்குள்ள அந்த இதை பண்ணுவார். விஜய் சின்சியராக உள்ள வந்தாருன்னா அன்புமணிக்கு பெரிய பார்கெனிங் இருக்கு.
ஓகே. நயினார் நாகேந்திரன் சொல்றாரு, விஜயே வராம நாங்க திமுகவை வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்றாரு.
இல்லை, அவங்க தனிச்சு பாஜக நின்று இருந்தாலும் பாஜக வீழ்த்துன்னு தான் சொல்லியிருப்பார். அப்படி தான் சொல்லணும். இது எங்களுக்கும் திமுக போட்டின்னு விஜய் சொல்ற மாதிரி தான் நயினார் நாகேந்திரன் சொல்றது.
ஓகே சார், seeman அவர்கள் வந்து தமிழ்நாடு நாளில் பேசுறப்போ எப்பவுமே இல்லாத அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி போட்டு அடிச்சிட்டாரு சார். சுயமரியாதை பேசுற நீங்க எப்படி முதல்வர் ஆனீங்க தெரியுமான்ற மாதிரி அடிச்சிட்டாரு சார். ஏன் இந்த அட்வான்டேஜ், ஏன் இந்த மாதிரி அடிக்கணும்?
இதுதான் ரவீந்திரன் துரைசாமி கருத்து கரெக்டா, சவுக்கு சங்கர் ரங்கராஜ் பாண்டே கருத்து கரெக்டான்னு. ஒருத்தர் பெரிய ஜேர்னலிஸ்ட், இன்னொருத்தர் சூப்பர் ஸ்டார். என் தம்பி சூப்பர் ஸ்டார் அவன், அவனுக்கு எதிராக ஹராஸ்மெண்ட் கவர்மெண்ட் பண்ணுறதெல்லாம் தவறு.
ஓகே. ம்
அது நம்ம நியாயத்தை பேசுகிறோம். ஏன்னா நம்மளோட சாதனையை you are கிரேட்னு சொன்னவன் பாண்டே புழுங்கி செத்த போது என்னோட சாதனையை ஒரு அண்ணனுக்கு சாதனையா கிரேட்டுன்னு சொன்னவன் தம்பி சவுக்கு சங்கர்.
ம்
சின்ன வயசுனாலும் நன்றியோட இருக்கணும்.
ம்
சவுக்கு சங்கருக்கு இடர்பாடு கொடுக்கறதும் தவறுங்கிறத நம்ம சுட்டி காட்ட கடமைப்பட்டிருக்கோம்.
ஓகே
இந்த இடத்துக்குள்ள என்னோட கருத்து தான் கரெக்டுங்கிறது சவுக்கு சங்கரும் ரங்கராஜ் பாண்டே உணர்வாங்க. seeman வளர்ந்ததே எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி.
ஓகே.
ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது seeman எடுத்தது ஒரு விழுக்காடு ஓட்டு தான். இப்போ ஊடகத்தில் திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாங்கிற ஓட்டெல்லாம் சீமானுக்கு உழுதுன்னு பேசுவாங்க.
ம் ம்
இல்லை, எடப்பாடி பழனிசாமியால பறையர் சமூகத்துக்கு லாபம் இல்லை, செங்குந்தர்களுக்கு லாபம் இல்லை, தேவேந்திர குல வேளாளர்களுக்கு லாபம் இல்லை, வண்ணார் சமூகத்துக்கு லாபம் இல்லை, குயவர் சமூகத்துக்கு லாபம் இல்லை, வேட்டுவ கவுண்டருக்கு லாபம் இல்லை, ஊராளி கவுண்டருக்கு லாபம் இல்லை, முக்குவருக்கு லாபம் இல்லை, பரதவர்களுக்கு லாபம் இல்லைன்னு எடப்பாடி பழனிசாமியோட நான் பெனிஃபிஷரி காஸ்ட் தான் சீமான ஆதரிக்கிறாங்க.
ம் ம்.
ஸோ எடப்பாடி பழனிசாமியோட கட்சி ரெண்டு ஜாதி கட்சிக்காக போயிட்டு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம ஒரு ஜாதிக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடிய கட்சி. நான் மீண்டும் சொல்றேன், நீங்க எடுத்து 10.5க்கு மேல கொடுத்தா கூட நான் வரவேற்பேன்.
ஓகே.
அது டிரான்ஸ்பரண்டா இருக்கணும், நேர்மையா நாணயமா இருக்கணும். இந்த கருத்தை ஆணித்தரமா சொல்லக்கூடிய செந்தமிழன் சீமான அவரோட துணிச்சலுக்கு நான் பாராட்டுறேன். Fortune favours the brave.
ம்.
அவர் துணிச்சலா பேசுறா நான் பாராட்டுறேன். அப்போ எடப்பாடி பழனிசாமி எடப்பாடியில ஜெயிக்கிறதுக்காக, டிடிவி தினகரன் சொன்னது மாதிரி எடப்பாடியில ஜெயிக்கிறதுக்காக, எடப்பாடியில 2019ஆம் ஆண்டு சட்டமன்ற அந்த மக்களவைத் தேர்தலில் அந்த செக்மெண்ட்டுக்குள்ள 8000 ஓட்டு டவுன்.
ம்.
அப்போ நம்மளே தோத்து போயிட்டோம்னா அரசியலே போச்சு.
ம்.
10.5 கொடுத்தார் வன்னியர்களுக்கு, 93,000 ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயித்தார். இப்பவும் பாமக இல்லாமலே 50,000 ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயித்தார். இந்த உண்மையும் நேர்மையா நான் தான் சொல்றேன்.
ஓகே.
வன்னியர்களின் பெருந்தலைவர் ஆயிட்டார்.
ம்.
அடுத்து வெள்ளாள கவுண்டர்கள் அல்லாதவர்கள் மத்தியிலும் அவருக்கு வடக்க மேற்க கடுமையான எதிர்ப்பு இருக்கு.
ம்.
கொங்கு நாடார்கள்லாம் இப்போ எதுக்குறான். கொங்கு நாடார்கள்லாம் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகும்போது தெரியும், விதுவன் பழனிசாமி, ரவீந்திரன் துரைசாமி நாடார் யாருங்கிறது. கொங்கு நாடார்கள் வந்து உங்களுக்கு இலவசமாக ஓட்டு போட மாட்டாங்கிறத காட்டி கொடுப்பார். ஐயரும் நாடார் என்ன செய்ய முடியும்னு கேட்ட மிதுன் பழனிசாமிக்கு கொங்கு மண்டலத்தில் கொங்கு நாடார்கள் ஊர்ல பிரச்சாரத்துக்கு போகும்போது அந்த பதிலடி கிடைக்கும். இப்போ நான் சொல்லலை, அது என்ன நடக்குங்கிறத பார்க்கலாம். அப்ப சீமானுக்கு வளர்ச்சிங்கிறது எடப்பாடி வந்து ஜெயலலிதா மாதிரி அனைத்து ஜாதிக்கும் பொதுவான தலைவராக இல்லை.
ம்.
அதனால நான் beneficiary caste of two leaves, ரெட்டலையில் பலன் இல்லாத ஜாதிகள் சீமான் பக்கம் போறாங்க.
ஓகே.
பாண்டேக்கு சமூகநீதினா என்னன்னு தெரியுமா? இதை பேசுவாரா? பேசுவாரா பாண்டே?
ம்.
ஏன் தம்பி சவுக்கு சங்கர் பேசணும், அவனுக்கு சமூகநீதி தெரியும்.
ம்.
அவன் ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாரா பாப்புலர் இருக்கிறதுல நீ சூப்பர் ஸ்டாரான்னு அவனை பாராட்டக்கூடியவன் தான். அவன் பின்னணி எனக்கு தெரியும். அவன் இதெல்லாம் பேசணும், அவன் பேச மாட்டாங்கிறான். அது ஆச்சரியமா இருக்கு. பாண்டே பேச மாட்டாரு, அவருக்கு பிடிக்காதுன்னு வைங்களேன், அதில் அவரை நம்ம எதிர்பார்க்க முடியாது.
ம்.
அப்போ நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் ADMK இப்போ எடுத்துக்கங்க. சீமான் பறையருக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் 5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை உயர்த்தி கேட்கிறார்.
ம்.
இது பெருந்தலைவர் காமராஜ் 54 சிஎம் ஆனதும் ப்ரொபோஷனேட் ரெப்ரசன்டேஷன் ஆக்ட் அட்டவணை பிரிவு சமூகங்களுக்கு இந்தியன் கான்ஸ்டியூஷன் படி உரிய இடஒதுக்கீடை உடனே கூட்டி கொடுத்தார்.
ஓகே.
அதற்கு பிறகு முத்தமிழறிஞர் கலைஞர் சட்டநாதன் கமிஷன் அறிக்கைப்படி கலைஞரை நான் பாராட்டுறேன், கேட்காமலே முத்தமிழறிஞர் சமூக நீதிக்காக கொடுத்தாரு. பறையர் தேவேந்திரர் அருந்ததியர் எல்லா மக்களுக்காகவும், சாம்பவர் ஆதி திராவிடர் எல்லா மக்களுக்காகவும் 2% கொடுத்த கலைஞர் கருணாநிதியை நான் பாராட்டுறேன், போற்றுறேன்.
ம்.
அதே மாதிரி 89ல 20% இடஒதுக்கீடு வன்னியர் உள்ளிட்ட எம்பிசி சமூகங்களுக்கு கொடுக்கும்போது 1% உயர்த்தினார் எஸ்சி எஸ்டிக்காக.
ம்.
அப்போ இது மூணு முறை தான் இது உயர்த்தப்பட்டிருக்குது. ஒருக்கா பெருந்தலைவர் காமராஜர், இன்னொருக்கா முத்தமிழறிஞர் கலைஞர் கேட்காமலே கொடுத்தார், அவரை நான் பாராட்டுறேன்.
ம்.
அதற்கு பிறகு அந்த இடஒதுக்கீடானது எம்ஜிஆரால உயர்த்தப்படலை, ஜெயலலிதாவால உயர்த்தப்படலை, எடப்பாடியால உயர்த்தப்படலை, ஸ்டாலினால உயர்த்தப்படலை, ஜானகி அம்மையாரால் உயர்த்தப்படலை, நெடுஞ்செழியனால உயர்த்தப்படலை, அதுக்கு பிறகு வந்த எந்த முதல்வராலையும் உயர்த்தப்படலை.
ஓகே. ம்.
ஒரு நாணயத்தின் இரு பக்கங்களான காமராஜராலையும் கலைஞராலையும் தான் அது உயர்த்தப்பட்டது.
ம்.
seeman இப்போ 5 விழுக்காடு 3% பிரியாரிட்டி ரெசல்யூஷன் கொடுத்ததுல பறையர் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு கல்வி வேலை வாய்ப்புல பல ஆண்டுகளாட்டு பெரும் பாதிப்பு. முதல்ல ஜெனரலா உயர்த்துறதும் உயர்த்தல, 89க்கு மேல.
ம்.
பறையர்களுக்கு அருந்ததியர்களுக்கு பிரியாரிட்டி ரெசல்யூஷன் கொடுத்ததுலையும் பாதிப்புங்கிற இதை இந்த சமூக சகோதரர்கள், அருந்ததியர்களும் நமக்கு சகோதரர்கள் தான், அவங்களுக்குள்ள நியாயங்கள் இருக்காது வேற. அது வந்து seeman அதை விஷயம் எடுக்கிறார்.
ம்.
எடுக்கும்போது எடப்பாடி பழனிசாமி என்ன செய்யறாரு? கொங்கு மண்டலத்தில் ஜெயிக்கிறதுக்காக ஜெயலலிதா எதிர்த்ததை ஆதரிக்கிறார்.
ம்.
அப்போ எடப்பாடி பழனிசாமியை பறையர் தேவேந்திர குல வேளாளர்கள் மத்தியில seeman எக்ஸ்போஸ் பண்ணி அடிக்கிறார்.
ஓகே.
அதுதான் திருச்சி மீட்டிங்ல கேட்டார்.
ம்.
அப்போ ரெட்டலைக்கு ஓட்டு போடக்கூடிய பறையர் தேவேந்திர குல வேளாளர்கள் சீமானுக்கு ஓட்டு போடுறதான் கரெக்டுங்கிற முடிவுக்கு வருவாங்க. நமக்காக நம்ம குரலை ஒலிக்கிறது சீமான்ங்கிறதுல சீமானுக்கு அந்த மக்கள் ஆதரவு கரம் நீட்டும் அளவுக்கு அவங்க இஷ்யூவை எடுக்கிறார்.
ம்.
வேற எந்த கட்சியும் இதை எடுக்கல.
ஓகே.
அடுத்தால பஞ்சமர் நில மீட்பு, ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாது. தென் ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், MC ராஜாவுக்கு நூற்றாண்டு விழா. இப்படி திராவிட அரசியல்ல ஓபிசிகளின் கட்சியாட்டு திமுக அண்ணா திமுக போயிட்டு ஓபிசி டாமினேஷன் தான். ஓபிசிக்கு தான் பவர்ஃபுல் பிளம் போர்ட்போலியோஸ் இருக்கும், ஷெட்யூல் காஸ்ட்டுக்கு அந்த இது இருக்காது.
ம்.
seeman அதுல கொங்கு மண்டலத்துல சீட் கன்வர்ஷனுக்காக ஜெயலலிதா முடிவையை குப்பை கூடையில தூக்கி போட்டுக்கிட்டு கொங்கு வேளாளர் பிளஸ் அருந்ததியர்னு போனாதான் அங்க சீட்டு வரும்னு ஒரு முடிவு எடுத்ததுனால seeman இந்த இடத்துக்குள்ள எடப்பாடியை பலவீனப்படுத்துறதுக்கு பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5% உயர்த்தி கொடுக்கணுங்கிறார்.
ம்.
ரங்கராஜ் பாண்டேக்கு இதுக்கு கிரீக்கா லட்டினா என்னன்னு ஒரு சுக்கும் தெரியாது, இதை பற்றி நாலேஜே கிடையாது. அதனால அவர் அதை சாணக்கியாவில் பேசலை எழுதலைன்னு சொல்ல முடியாது.
ம்.
தெரிஞ்சாலும் seeman மேல ஒரு வன்மத்தில் சொல்லவும் மாட்டார். அவருக்கு கொமட்டம் கசக்கம், அது என்ன ரீசன்னு தெரியாது, அவர் சொல்ல மாட்டார்.
ம்.
பீகாரிங்கிறது கூட இருக்கலாம், நம்ம சொல்லலை. அவர் பீகாரிங்கிறதுக்கு ரவீந்திர சாமிக்கு மேட்டர் கிடையாது.
ஓகே.
நான் நேஷனல் மைண்டடு, எனக்கு அது மேட்டர் கிடையாது.
ஓகே.
அவருக்கு seeman தமிழங்கிறதுல மேட்டர் இருக்கலாம். பட் சவுக்கு சங்கர் ஏன் சொல்லலைங்கிறதான் எனக்கு கேள்வி. யாருக்காக seeman கேட்கிறாருங்கிறது சவுக்கு சங்கருக்கு புரியணும்.
ம்.
ஓகே, இது ஒரு இஷ்யூ. எடப்பாடியை அவர் வீக்கன் பண்ண நினைக்கிறார்.
அடுத்து முக்குலத்தோர் எடப்பாடிக்கு வாக்களிக்க மாட்டாருன்னு நினைக்கிறாப்புல. அப்போ அவர் அதை எடப்பாடி சமாளிக்கிறதுக்கு பசும்பொன் தேவர் பேர் ஏர்போர்ட்டு, பசும்பொன் தேவருக்கு பாரதத்னாங்கிறார். seeman, நீங்க 4.5 வருஷம் பாஜக கூட கூட்டணி இருந்தீங்களே, அப்ப நீங்க இதை எல்லாம் செய்யல, சசிகலா தினகரன் ஓபிஎஸ்க்கு எதிராக நீங்க செய்றீங்க சொல்றீங்க அப்படின்னு முக்குலத்தோரை எடப்பாடிக்கு எதிராக திருப்புறார்.
ம். ஓகே.
இதே seeman தான் அன்னைக்கு தினகரன் சசிகலாவுக்காக பேசாத போது சசிகலாவை சிறைச்சாலையில் கொல்ல சதினார். அப்போ முக்குலத்தோர் இளைஞர்கள்லாம் தினகரனே சொல்லலப்பா seeman பேசுறாருன்னு சீமானை வந்து பெரிய லெவல்ல அது பண்ணாப்புல. உண்மைதான், தினகரன் நமக்கு நண்பர் தான், அது வேற விஷயம். பட் யதார்த்த உண்மையை நம்ம வெளிப்படையாக சொல்றதுல எந்த தவறும் இல்லை.
ம்.
பட் அதே முக்குலத்தோர் ஓட்டு வந்து 2024 தினகரன் ஓபிஎஸ் ரூட்ல அண்ணாமலை ஹீரோவா உள்ள என்டிஏக்கு தான் போச்சு. இப்போ அந்த ஓட்டுல seeman வந்து எடப்பாடிக்கு எதிராக இருக்காங்க லெவல்ல அவங்கள தன்வசப்படுத்துறதுக்குள்ள ஒரு அரசியலை seeman வெளிப்படையாகவே செய்கிறாரு. அதுல தான் சசிகலா அம்மையாரை குளோரிஃபை பண்றதுக்காக seeman அந்த அரசியலை பண்றாரு. ஸோ சீமானோட வளர்ச்சிங்கிறது எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி தான் சீமானுக்கு வளர்ச்சி இருக்குது.
ஓகே.
விஜயை பலவீனப்படுத்துறதுக்கு ஒன்றும் இல்லை, விஜய்கிட்ட ஓட்டு இல்லை, என்னமோ தான் அவர் நிரூபிக்கணும்.
ம்.
2026 மேலே தான் விஜய்க்கு ஓட்டு என்னன்னு தெரியும். விஜயை பற்றி சும்மா ஜாலியாக பேசுறது ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கும்.
ம்.
நீங்க விஜய்க்கு பப்ளிசிட்டி கொடுப்பீங்க, இவரும் அடிச்சா 2 சனியனையும் மாலையா போட்டு சர்ச்சை போட்டுட்டு 3வது சனியும் வருது, கோழை நாய் ஓடிட்டு அவரும் கத்துவாரு, கட்சிக்காரனும் கத்துவான், யாருக்கும் கேட்காத அடிக்கிறது ஒரு பப்ளிசிட்டி ஓரியன்ட் இதுதான். பட் விஜய்கிட்ட இருந்து ஓட்டை பலகீனப்படுத்துறதுக்கு ஒன்றும் இல்லை, அவர்கிட்டே ஓட்டு இல்லை.
ஓகே.
இப்போ தேர்தலில் போட்டிட்டு வந்தாதான் முதல் தேர்தலில் ஓட்டு தெரியும்.
ஓகே.
அப்போ எடப்பாடி கூடிய ஓட்டை seeman பலகீனப்படுத்த நினைக்கிறாரு.
ஓகே.
அடுத்து எடப்பாடி புரட்சி தமிழர்னு வந்தார். காங்கிரசும் பாஜகவும் வேண்டான்னு சொன்னார்.
ம்.
இப்போ பாஜக கூட சேர்ந்துட்டார். நான் வரவேற்கிறேன், 20% வாக்கு மோடிக்கா வந்தாலும் நான் வரவேற்கிறேன். seeman என்ன நிலைப்பாட்டுக்குள்ள வராருன்னா, நான் மட்டும்தானே ஸ்டெடியா நிற்கிறேன், நீங்க வந்து மக்களவையில் நின்னா 15 எம்பியாவது வந்திருக்குமே, அதை விட்டுக்கிட்டு சட்டமன்றத்தில் போறீங்கன்னா என்ன சீமான அண்ணாமலை ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாரு, மோடி பிஎம்ஓ சப்போர்ட் பண்ணிடுவாரு, 150 இடத்துல டெபாசிட் இழந்து போயிடுவாருன்னு நீங்க பாஜகவில் வந்துட்டாருன்னு அந்த இடத்துக்குள்ளேயும் நான் கொள்கையில உறுதியா இருக்கிறேன், நீங்க கொள்கையை உறுதியை விட்டுட்டீங்கன்னு எடப்பாடி அடிக்கிறார்.
ம். ம்.
எடப்பாடியை ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது நோட்டாவுக்கு கீழே போன உழவங்கோட்டில் எடப்பாடியை நாளாக தள்ளிட்டார். ஆசாரி, முக்குவர், சாம்பவர் போன்ற சமூகங்கள் ரெட்டலைக்கு போட்டவங்க சீமானுக்கு போட்டுட்டாங்க, எடப்பாடியால பிரயோஜனம் இல்லைன்னு. மன்னார் நாவிதர் போன்ற சமூகங்களும் அதுல இருக்கிறாங்க அவர் இடஒதுக்கீடுல உள்ள கோபத்தில்.
ம்.
அடுத்து புதுச்சேரியில மக்கள் தலைவர் எம்ஜிஆர் முதல்ல ஆட்சி கட்டில வந்த இடத்துல சீமானும் பிஎம் கேண்டிடேட் இல்லாம மூணாவது வந்துட்டாரு, எடப்பாடியை நாலாவது தள்ளிட்டார்.
ம்.
தென் மாவட்டங்கள்ல எடப்பாடியை விட 30,000 ஓட்டு சீமானுக்கு அதிகம். மனச்சாட்சியோட இதை சவுக்கு சங்கர் பாண்டியை விட்டுருவோம், ஷியாமு, லட்சுமணன் என் தம்பி அவன், பிரியன், இந்தியா டுடே மணி, எந்த அரசியல் விமர்சனமும் மறுக்க முடியாது.
ம்.
வேணா பேசாம இருக்கலாம், கில்லிங் சைலன்ஸ் பண்ணிட்டு போகலாம், உண்மை.
ஓகே. ம்.
அப்போ சீமானுக்கு தெரியுது, எடப்பாடியை பலவீனப்படுத்தி வளரணும். மீண்டும் எடப்பாடியை பலவீனப்படுத்தி 17% போக முடியும்.
ம்.
எந்தெந்த புள்ளியிலெல்லாம் பலவீனப்படுத்த போறாருங்கிறத வரும் நாட்கள்ல நீங்க தெள்ள தெளிவா உணர்வீங்க. அதுல அவர் பாரதியாருக்கு பாரதரத்னா கேட்கிறாரு, வஉசிக்கு பாரதரத்னா கேட்கிறாரு.
ம்.
இதுவும் எடப்பாடியை பலவீனப்படுத்துறது தான். அதே வேளையில இந்த கருத்தை சொல்லல அவரு. ஏன்னா தமிழ் அடையாளம் இல்லாத ஜெயலலிதாவுக்கு பாரதரத்னா கேட்டாங்க, தமிழ் அடையாளம் இல்லாத பெரியாருக்கு பாரதரத்னா கேட்டாங்க. சீமானுக்கு கருத்துங்க, என் கருத்துன்னு கொண்டு வந்துடாதீங்க.
ம்.
நீங்க ஏன் ஜெயலலிதா பாரதரத்னா என்னாச்சு, பெரியார் பாரதரத்னா என்னாச்சுன்னு கூட எடப்பாடி விமர்சனம் பண்ணலாம்.
ம்.
ஆனா முத்துராமலிங்க தேவருக்கு கேட்கறதுனால எங்க ஐயாவுக்கு ரத்னாவுக்கு ரத்னாவை கேளு கொடுக்கணும்னு அந்த தமிழ் அடையாளமா முத்துராமலிங்க தேவரை பார்க்கிறாரு.
ம்.
அவர் அந்த இடத்துக்குள்ள முத்துராமலிங்க தேவர் விஷயத்துல 4.5 வருஷம் என்ன செய்தான்னு கேட்டதை பெரியார் ஜெயலலிதா விஷயத்திலையும் கேட்கலாம். ஆனா சீமான் ரொம்ப ஸ்ரூடு லீடர். பெரியாரை வச்சோ ஜெயலலிதா வச்சோ ஓட்டு போடணும், ஓட்டு எனக்கு வேண்டாம்.
ம்.
பெரியாருக்கு யானி பாரதரத்னா கேட்ட KP Munusamy, ஜெயலலிதாவை கேட்டா ஏன் கிடைக்கலங்க பற்றி சீமான் மூச்சு விடல.
ம்.
ஏன்னா அவர் அரசியல்ல தெளிவா இருக்கிறார். நாயுடு பாலம்னு சொல்லும்போது தீரன் சின்னமலை கவுண்டர் பேர் ஏன் இல்லைன்னு சீமான் கேட்கிறார். திருப்பூர் குமரன் பேர் இல்லைன்னு கேட்கிறார்.
ம்.
அப்போ கொங்கு மண்டலத்தில் உள்ள தமிழர்களை அவர் ஆர்கனைஸ் பண்ண நினைக்கிறார்.
ஓகே.
இதையும் தாண்டி கொங்கு மண்டலத்தில் புற கொங்கு வேளாளர் பண்றார்.
ம்.
அங்கேயும் கொங்கு வேளாளர்கிட்ட எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தக்கூடிய ஸ்ட்ராட்டஜியை தான் சீமான் எடுக்கிறார்.
ம்.
எடப்பாடி பழனிசாமி 60 வயசுக்கு மேல உள்ள சீனியர் சிட்டிசன் கொங்கு வேளாளர்களை தான் கேண்டிடேட்டா போடுவார்.
ம்.
சீமான் இளைஞர்களை கொங்கு வேளாளராக கேண்டிடேட்டா போடுறார். பண முதலீடான கொங்கு வேளாளர் தான் எடப்பாடி பழனிசாமி கேண்டிடேட்டா போடுவார்.
ம்.
சீமான் ஏழைகளான கொங்கு வேளாளரை கேண்டிடேட்டா போடுவார். எடப்பாடி பழனிசாமி கொங்கு வேளாளர் பெண்களுக்கு டிக்கெட் கொடுக்க மாட்டார். சீமான் கொடுக்கிற சீட்ல கொங்கு வேளாளர் இளம் பெண்களுக்கு தான் சீட்டை கொடுக்கிறாரு.
ம்.
அப்ப பெண்கள், ஏழைகள், இளைஞர்கள் 3 கவுண்டில் அவர் எடப்பாடி பழனிசாமி அடிக்கிறார்.
ஓகே.
தீரன் சின்னமலை மாதிரி சாமானியனா இருந்து பிரபாகரன் மாதிரி எழும்பி வந்தவன் சீமான்.
ஓகே.
அந்த புள்ளியில சொல்லி கொங்கு வேளாளர்கிட்ட ஒரு குட்வில்ல பெறதுக்கு தான் சீமான் வந்து எடப்பாடி வந்த ரூட்டை சொல்றார். ஸோ இன்னும் சீமான் இதை பேசுவார், இது நடக்கும். நீங்க என்னதான் கதறி ஸ்டாலினுக்கு பி டீம் ஸ்டாலினுக்கு பி டீம் சொன்னாலும் ஒன்றும் ஆக போறதில்லை.
ம்.
மக்கள் நமக்காக சீமான் தான் நிற்கிறான். ரவீந்திரன் துரைசாமி சொல்ற மாதிரி கன்ஷிராம் பாணியில, நிதிஷ்குமார் பாணியில ஏழை மக்களுக்காக seeman தான் நிற்கிறான், 100% மக்களுக்காக seeman தான் நிற்கிறான், 5% இடஒதுக்கீடு பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு உயர்த்தி கொடுக்கணும்னு seeman தான் நிற்கிறாப்புலன்னு, கள் வேணும்னு seeman தான் நிற்கிறாப்புல, எடப்பாடி பிராண்டி விசிக்காக தான் நிற்கிறாப்புலன்னு அந்த கம்பேரிசன் விஜய்க்காக அதை சொன்னார் இல்லையா, இது அவ்வளவும் எடப்பாடியை பலகீனப்படுத்தும். இந்த நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் எடப்பாடி பழனிசாமி சீமானை ஆதரிப்பாங்க. அது சீமான 17% வாக்கு கொண்டு போகும். அது என்டிஏக்கு விழுந்த 18% வாக்குல ஈரோடு கிழக்குல நிற்காததுனால அதுல பெரும் பகுதி சீமானுக்கு தான் வரும். அந்த வாக்குகளை குறிவச்சு seeman தன் காய்களை நகர்த்துறாரு. கிணற்று தவளைகளுக்கு தெரியவில்லை, ரங்கராஜ் பாண்டேக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். ரங்கராஜ் பாண்டேக்கு, சவுக்கு சங்கருக்கு தெரியும், அவன் சூடு.
Okay okay sir. Sir கடைசியாக ஒரு கேள்வி. அதாவது எப்பவுமே ஒரு நிகழ்வு இல்லை பிறந்த நாள் விழா இல்லை கல்யாண விழா, இதில் வந்து கூட்டணி கணக்குகள் பேசப்படும். நாளைக்கு seeman அவர்களுடைய பிறந்த நாள் விழா, மீண்டும் விஜய் சீமானுக்கு வாழ்த்து தெரிவிப்பாரா? சீமானுடைய அந்த ஸ்பேஸை ஓப்பன் பண்ணுவாரா? எப்படி சார் பார்க்கலாம்?
பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களை மாதிரி நானும் அதை பார்க்க ஆவலோட இருக்கேன்.
ஓகே சார், நீங்கள் வாழ்த்து தெரிவிக்கீங்களா சார் சீமானுக்கு? அதே போல் அவருக்கு ஏதாவது ஒரு அறிவுரை சொல்லுவீங்களா seeman அவர்களுக்கு?
seeman என் சகோதரன், வில்போர் உள்ளவன், என்னைக்கும் அந்த வில்போரோட நிற்பான்.
ம் ம் ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு கான்செப்ட். நன்றி சார்.